Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட முன்னேற்றக் கழக மாநில தகவல் தொழில்நுட்ப துணை செயலாளர் பத்மபிரியா அவர்கள். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
மேடம், இன்னைக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ரொம்ப வெளிப்படையாக திமுகவுக்கும் இன்னும் சொல்லப்போனால் துணை முதலமைச்சர் உதயநிதியை பார்த்து தான் அவர் சவால் விட்டுருக்காரு. உரிமையில் பேசியிருக்கிறார். நான் அப்படித்தான் பேசுவேன், கடந்த காலத்தில் திமுக நீங்கள் அன்புமணி அப்படி பேசுனீங்க, எங்கள் பிரதமர் அப்படி பேசுனீங்க, நிதியமைச்சரை பார்த்து உங்கள் அப்பா விட்டு பணமானா கேட்டீங்களா, ஆனால் நான் அப்படி தான் பேசுவேன் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லியிருக்கிறாரு. ஏதோ அண்ணா சாலைக்கு வர சொல்லியிருக்காராமா, நான் மவுண்ட் ரோடுக்கு வர தயார், தேதி குறிங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சவால் விட்டுருக்கிறாரு. இந்தி ஸ்கூலில் ஏழை குழந்தைகளை படிக்க விடாமல் திமுக காரங்க விட்டு பிள்ளைங்கள்லாம் இந்தி ஸ்கூல் நடத்துகிறாங்க அப்படின்னு பல்வேறு விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழல் எப்படி இருக்கு அப்படின்றத மக்களே பார்க்க முடியும். மக்களுடைய நலன் சார்ந்தோ திட்டங்கள் சார்ந்தோ அதற்கான ஒரு வாதமோ இது வரைக்கும் அவங்க சைட்ல இருந்து வந்ததே கிடையாது. எதை எடுத்தாலுமே குதர்க்கமா பேசுறது, பிரச்சனைகள் கிளப்புறது, கேள்விகளை மட்டுமே கேட்டுட்டு காணாம போயிடுறது. dmk ஃபைல்ஸ் ஒன்று வெளியிடுவேன்னு சொன்னாங்க, அப்புறம் அது பாதியிலே காணாம போயிடுச்சு. இப்படி ஆரம்பிக்கும் போது அமர்க்கலமா ஆரம்பிச்சுட்டு பாதியிலே விட்டுட்டு ஓடி போயிடுறது. இது நடக்கிற வரைக்கும் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு வந்து சவால் விடுறது, அண்ணா சாலைக்கு வரணுமா டி நகருக்கு வரணுமான்ற மாதிரி கேள்வி கேட்கறது, வெறும் வாயிலேயே வந்து வடை சுட்டுட்டு அரசியல் செய்யறவராதான் இன்னைக்கு அண்ணாமலை மா இருக்கிறாரு. அதனால அரசியல் சூழலும் வந்து அவர் வந்ததுக்கு அப்புறம் கெட்டு போனதா தான் வந்து மக்களுமே வந்து உணர்றாங்க. ஆஹ் அதனால அவர் பேசுறது யாருமே சீரியஸா எடுத்துக்கல. வாங்கண்ணா போங்கண்ணா அப்படின்றது அண்ணா வந்து வார்த்தையில இருக்கே தவிர்த்து அவர் நடந்துக்கிற விதமோ இல்ல கிரியேட் பண்ணக்கூடிய அரசியல் சூழலோ ஹெல்தியான ஒரு பாலிடிக்ஸா தமிழ்நாட்டுல இன்னைக்கு விதைக்கல. அதை மக்களும் வந்து விரும்பல. அதனால உங்க அப்பா வீட்டு பணமா கேட்கிறோம் அப்படின்றது அப்பா வீட்டு பணத்தையா கேட்கிறோன்றது வழக்குல இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு சென்டென்ஸ் தான். அது ஒன்றும் தப்பான விஷயம்லாம் கிடையாது. நம்ம கிட்ட இருந்து காசு வாங்கிட்டு நமக்கே வந்து நம்மளுடைய நிதியை திருப்பி கொடுக்காம இருக்கிறதும், முக்கியமா கல்வி சுகாதாரம் மாதிரி அடிப்படையா மக்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயத்திலேயே கை வைக்கும் போது நம்ம கேட்கறதுல எந்த தப்பும் இல்லை. நம்ம அநாகரிகமா அவங்கள மாதிரி தப்பான விஷயம் பண்ணல, பணத்தை சுட்டிட்டு ஓடல. ஆருத்ரா கதையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்களோட நிலைமை என்னவா இருக்குன்றது தெரியுது. இன்னும் சொல்ல போனா பாஜக காரர்கிட்ட ஒரு கூட்டமைப்பு யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா குண்டாசும் இந்த மாதிரி மக்கள் பணத்தை சுருட்டினவங்களும் பொய் சொல்லிக்கிட்டே திரியிறவங்களும் பொய்யை சத்தமா ஒவ்வொரு நாளும் நியூஸ் ஆக்குறவங்களும் மட்டும்தான் நல்லா பார்க்க முடியுது. அதனால அண்ணாமலை இப்படியெல்லாம் அந்த விஷயம் செய்யறது வந்து ஒன்றும் புதுசு கிடையாது.
ஆனால் ஒரு ஒரு இன்றைய தேதியினுடைய தலைப்பு செய்தி அப்படிங்கிற மாதிரி ஆயிடுறாரு அண்ணாமலை விசஸ் உதயநிதி. அந்த செய்தியை வந்து அவர் கிரியேட் பண்றாரு. அந்த டேவை வந்து அவங்களுக்கானதான் மாத்திக்கிட்டே இருக்காங்களே, அவங்களுக்கு பதில் சொல்லுங்க, அவங்க கேள்வி கேட்டு அண்ணாமலை கேள்வி கேட்டிருக்கிறார், அண்ணாமலை சவால், என்னிடம் வர தயாரா, இந்த மாதிரியாக ஒரு பத்திரிகைகளுக்கு ஒரு செய்தி கொடுக்கின்ற நபராகவே அவர் இருக்கிறார்.
இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நிதி வரல, மக்கள் இங்க வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. நேஷனல் எஜுகேஷன் பாலிசி வச்சுட்டு நம்ம குழந்தைங்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த ரெண்டாயிரம் கோடி பணம் கொடுக்காதனால பல திட்டங்கள் வந்து செயல்படுத்த முடியாத நிலைமையில இருந்து மாநில அரசோடைய வந்து பணத்தை கொண்டு வந்து இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணி எல்லாத்தையுமே வந்து நம்ம சீரா வந்து இயங்கிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட வந்து மத்திய அரசு பணமே கொடுக்காட்டா கூட இன்னைக்கு தமிழ்நாடு அரசும் கல்வியும் வந்து நல்லா சீரா போய்கிட்டு இருக்கு. அதை நாங்க நிறுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து நம்ம சிஎம் மூலியமா இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. மீன்வைல் பாத்தீங்கன்னா நமக்கு வர வேண்டிய பணம் வரல, என் பணத்தை திருப்பி கொடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எமோஷனலா, because இது என்னோட பிரச்சனை கிடையாது, என் குழந்தைங்களோட பிரச்சனை, எங்க கல்வி இன்னைக்கு பாதியில் நிக்கப்படுது, உனக்கு கல்வி இருக்கிறதுனால தானே நீ இவ்வளவு கேள்வி கேட்கிற, கல்வியிலே கையை வச்சா நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு மும்மொழி கொள்கையை வந்து திணிச்சு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ எமோஷனலான சென்டிமெண்டலான குழந்தைங்களோட எதிர்காலம், தமிழ்நாட்டோட எதிர்காலத்தோட விளையாடிட்டு இருக்கும்போது இவங்க கிட்ட வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு வந்து தெரியல. நேஷனல் எஜுகேஷன் பாலிசி மூலியமா நாங்க மும்மொழி கொள்கையில நாங்க ஹிந்தியெல்லாம் வந்து ஒண்ணு திணிக்கல, நீங்க எனி லாங்குவேஜ் கத்துக்கலாம். உதாரணத்துக்கு நீங்க உங்க தாய்மொழியை கத்துக்கலாம், இங்கிலீஷை கத்துக்கலாம், ஜெர்மனியை கத்துக்கலாம், ரஷ்யனை கத்துக்கலாம்னு சொல்றாங்க. கத்துக்கிறதெல்லாம் இருக்கட்டும், ஆல்ரெடி இருக்கக்கூடிய இதுக்கே வந்து நீங்க ஃபண்டு கொடுக்க மாட்டேன்றீங்க. அந்த ஃபண்டை கொடுங்கடான்னு சொல்லிட்டு தான் எங்களுடைய துணை முதல்வர் வந்து எல்லா இடத்துலயும் இருபத்தொன்பது பைசா பிளக்கார்டோட கிளம்பினாரு. அது தீயா பரவனால தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா மக்களும் எங்களுடைய டாக்ஸ் எங்களுக்கு வரலன்றதை உணரக்கூடிய ஒரு நிலைமை இன்னைக்கு வந்து உருவாகி இருக்கு. அப்படின்றப்போ இன்னைக்கு கல்விக்கு கொடுக்கல, கல்விக்கான காசை கொடுங்கன்னு கேட்கும்போது இன்னைக்கு வந்து இந்த மாதிரியான நீங்க கேட்ட ஒரு விஷயம், அதாவது அவர் வாயை திறந்தாலே தமிழ்நாட்டு மக்களுடைய நன்மைக்காக வாயை திறக்கல. அன்னைக்கு நியூஸ் ஹெட்லைன்ஸா நம்ம இருக்கணும், நம்மளை பத்தி ஒரு நாலு நியூஸ் சேனல் கவர் பண்ணணும், ஒரு பத்து இடத்துல டிபேட் நடக்கணும், ஒரு விவாத மேடை நடக்கணும், அதுக்கு என்ன பேசினா போதுமோ அதை மட்டும் பேசி கண்டென்ட் கிரியேட்டரா இருக்காரே தவிர்த்து அவர்னால இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த நல்லதும் நடக்கல. மக்கள் வந்து இன்னைக்கு கோவத்துல வந்து get out Modi, go back Modi அப்படின்ற மாதிரி ஹேஷ்டாக்லாம் வந்து போடுறாங்க அப்படின்னா நீங்க என்ன
ம் இல்ல, அது திமுக ஐடி திட்டமிட்டு பண்ணுது, மக்கள் பண்ணலைங்கிறாரு.
திமுக ஐடி விங் திட்டமிட்டு பண்ணுது அப்படின்னா அவங்களும் தமிழர்கள் தமிழர்கள் தான், தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தான், எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமையை நாங்க கேட்கிற இடத்துல இருக்கோம். ஆனா உங்களை மாதிரி WAR ROOM செட் பண்ணி ரொபாட்ஸ் எல்லாம் உள்ள இன்ஃபியூஸ் பண்ணி ஆர்டிஃபிஷியலா நாங்க செட் பண்ணல. எங்களுக்கு உங்க மேல இருக்கக்கூடிய கோவத்தை, எங்களுக்கான உரிமையை நாங்க சோசியல் மீடியாவில் காட்டுறோம்னு கூட இருக்கட்டும், அப்படி இருந்தாலும் நாங்க ஆர்கானிக்கா காட்டுறோம். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, நாளைக்கு காலையில நான் ஸ்டார்ட் பண்றேன், மத்தியானத்துக்குள்ள எப்படி போகுது பாரு, ஈவினிங்குள்ள எப்படி போகுது பாருன்னா உங்களுக்கு இருக்கிற WAR ROOM ஸ்ட்ரென்த் எங்களுக்கு தான் தெரியுமே. நீங்க ஆல்ரெடி ஆளுங்களை செட் பண்ணி காசை செட் பண்ணி பொய்யா ஆர்டிஃபிஷியலா தான் சோசியல் மீடியால உங்க பிரசன்ஸ் காட்டிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு உங்க வாயில இருந்து அந்த உண்மை வந்துருச்சு, நான் வந்து செட் பண்ணி தான் அதை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வந்து பார்டருக்கு அந்த பக்கம் போயிருந்தீங்கன்னா ப்ரௌடு கன்னடிக்காக வர்றீங்க, இந்த பக்கம் வந்தா விவசாயியின் ஏழை மகன் ஆயிடுறீங்க, ஆட்டுக்குட்டியெல்லாம் மேய்க்கிறீங்க, கஷ்டப்பட்டு படிச்ச ஐஏஎஸ் ஆஃபீஸரான ஐபிஎஸ் ஆஃபீஸர்னு கதெல்லாம் கட்டுறீங்க. ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு கெட் அவுட் stalin அப்படின்னு ஒரு ஹேஷ்டாக் நான் ட்ரெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு வீரவாசனம் பேசிட்டு இருக்கிற ஆளு, இதே வாயி நீ இதை செஞ்சா நான் போய் சென்ட்ரல் மினிஸ்டர் கிட்ட போய் தமிழ்நாட்டோட எஜுகேஷன் ஃபண்டை பத்தி பேசுறேன்னு சொல்றாருல, ஏன் இதே ஹேஷ்டாக் ட்ரெண்டை வந்து யூஸ் பண்ணி அதே எஜுகேஷன் ஃபண்டை வாங்கி கொடுக்க கூடாது? இவருக்கு தமிழ்நாட்டு மக்களோட நலன் வேணும், குழந்தைங்க படிப்பு வேணும். ஏன்னா இவர் ஏழை விவசாயியின் மகன், அங்க ஒரு ஏழை மகன் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு நமக்கு தெரியும், இங்க ஒரு ஏழை மகன் என்ன பண்றாருன்னா இந்த மாதிரி விஷயம் செய்யறாரு. இதுக்கு பதிலா தமிழ்நாட்டோட ஃபண்டை வாங்கி கொடுக்க வேண்டியதானே, அவரும் சுத்தமான தமிழன் தானே, கஷ்டப்பட்டு தானே படிச்சு மேல வந்திருக்காரு. இன்னைக்கு நாற்பது லட்சம் குழந்தைங்களோட படிப்பு பாதியில் நிக்கிற மாதிரி ஒரு நிலைமை இருக்கு. முப்பத்தஞ்சாயிரம் டீச்சர்ஸ் ஸ்டாஃப் வந்து இன்னைக்கு நிக்கிறாங்க. நீங்க கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரம் கோடி கடனை ஹேஷ்டேக் போட்டு வாங்கி கொடுங்களேன். உங்க மோடிஜி கிட்ட நல்ல விதமா ஹேஷ்டேக் போட்டாவது வாங்கி கொடுங்களேன். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, Twitter ல மட்டும் உங்க அரசியல் பண்றீங்க, உங்களோட ஆர்டிபிஷியலான WAR ROOM செட் பண்ணி ஆஹ் Twitter ல அரசியல் பண்றீங்களே தவிர்த்து மக்கள் நலனுக்கு இன்னைக்கு வரைக்கும் பாஜக நிக்கல, annamali நிக்கலன்றதுக்கு இதுவே சான்று.
அவர் வைக்கிற இன்னொரு பாயிண்ட், இப்போ மும்மொழி கொள்கையை அந்த திராவிட கட்சிகள் எதிர்க்கிறாங்க. திராவிட இயக்கம், இந்த பெரியார், அண்ணா, கலைஞர் வழி வந்தவங்க. ஆனா சொல்லிட்டு இன்னைக்கு திமுக நடத்துற எல்லா பள்ளிக்கூடங்களுமே இந்தி இருக்கிற பள்ளிக்கூடம், இவங்க நடத்துற பள்ளிக்கூடங்கள் இந்தியா இருக்கு. ஆனா பாருங்க, ஏழை குழந்தைகளை இந்தி படிக்க விடாம தடுத்து அவங்க வாழ்வாதாரத்தை தடுத்து நிறுத்திடுறாங்க. கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷோடைய மகன் வந்து பிரெஞ்சு படிக்கிறாரு. இப்படின்னு எல்லா டீட்டெயிலையும் எடுத்து இங்க பாருங்க, என் ஆதாரம் இருக்கு, நான் பட்டியல் இருக்கு, நான் ஆதாரத்தை வெளியிடுவேன் அப்படின்னு அவர் ஒரு விஷயத்தை வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
தன்னைத்தானே வந்து ஒரு ஒரு தேசிய கட்சியின் ஆளுமையா ஒரு ரெப்ரசன்டேட்டிவா வைக்கக்கூடிய ஆளு, ஒரு தலைவரா இருக்கக்கூடிய ஒரு ஆளு, ஒரு நல்ல அரசியல்வாதி, ஒரு நல்ல மனிதனா இருக்கட்டும், தனிப்பட்ட ஒரு நபரை தாக்குறதுல எந்த ஒரு புண்ணியமுமே கிடையாது. உங்களுடைய டார்கெட் தமிழ்நாட்டு மக்கள் நலன் அப்படின்னா அது சார்ந்து நீங்க வேலை செஞ்சிருக்கணும். இன்னைக்கு வரைக்கும் ஒரே ஒரு ப்ராஜெக்ட், ஒரே ஒரு ஸ்கீமு, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரே ஒரு நல்லதுக்காக, ஒரே ஒரு நபருக்காக ஒன்றியத்துக்கு போய் நீங்க ஏதாவது ஒரு நல்லது பண்ணி கொண்டு வந்திருக்கீங்களா? இல்ல. ஆனா நீங்க தேசிய கட்சியோடைய மாநில தலைவர்னு உங்களை காட்டிக்கிறீங்க. தமிழ்நாட்டு மக்கள் நலன் சார்ந்து ஒர்க் பண்ணணும்னு சொல்றீங்க. இன்னைக்கு வரைக்கும் ஆமா நான் தமிழ்நாட்டை சேர்ந்த பாஜக காரன், தமிழ்நாட்டுக்கு இந்த நல்ல விஷயம் வேணும், modi ஐயா இதை கொஞ்சம் பாருங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் லெட்டர் மூலியமாவோ ட்வீட் மூலியமாவோ நேர்ல போய் கீழே குனிஞ்சு கும்பிடு போடுறாங்களே அப்பயோ சொல்லியிருக்கீங்களா? இல்ல. ஆனா பின்னாடி வந்து தமிழர்களுக்காக உழைக்கிறோம், பாஜகவுக்கு தமிழ்நாடு வந்தாதான் வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பொய் பிரகடனம் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடைய மகன் வந்து இங்க படிக்கிறாங்க, அங்க படிக்கிறாங்க, அதை கற்கிறாங்க, இதை கற்கிறாங்க, உங்களால ஏன் செய்ய முடியலன்னு பொய் பிரபகண்டா பண்றவங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தான் எந்த மாநிலத்தவர்கள் உள்ள வந்தாலும் நல்ல தண்ணியும் சரி, சாப்பாடும் சரி, அவர்களுக்கான கல்வியும் சரி, மருத்துவமும் சரி, அடிப்படையா எல்லாருக்கும் இலவசமா கிடைக்கக்கூடிய கட்டமைப்பு அப்படின்றது கிடைச்சிருக்கு. இது திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டுக்கு செஞ்ச விஷயம். திமுக, அதிமுக அந்த எங்களுக்குள்ள நடக்கிற சந்ததி என்னவா வேணா இருக்கலாம், ஆனா அது மக்களுடைய நலனுக்காக நடந்தது. ஆனா இன்னைக்கு இவங்க உள்ள வந்து கிரியேட் பண்ணிருக்க சுச்சுவேஷன் என்ன, நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அவர் வந்ததுக்கு அப்புறம் வட மாநிலத்தவர்கள் இங்க சேஃபா இல்லைன்றாங்க, அடிச்சு விரட்டப்படுறாங்கன்னு சொல்றாங்க, மொழி பிரச்சனை கொண்டு வராங்க. இப்படி இல்லாத ஒண்ணு இருக்கிறதா பொய்க்கட்டமைப்பு ஒண்ணு செஞ்சு இங்க குழப்பத்தையும் கலவரத்தையும் மட்டுமே கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறவங்க தமிழ்நாட்டுடைய பள்ளி குழந்தைகளுடைய கல்விதான் உங்களோட முதல் பிரச்சனை அப்படின்னா தனி மனித தாக்குதல்ல ஈடுபட்டிருக்க மாட்டீங்க. மாறா அதுக்கு பதிலாக இதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு நம்ம அரசு கிட்ட வந்து நார்மலான ஒரு ப்ரொபோசல் கூட கொடுக்கலாமே, நம்ம அக்செப்ட் பண்ணி கொடுக்குற நிலைமை தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனா அரசும் வந்து நீங்க எங்களோட சேர்ந்து நீங்களும் உங்களோட தலைவர்கிட்ட இதெல்லாம் கேளுங்க அப்படின்னு சொல்லி அதை அக்செப்ட் பண்ணிக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்காங்க. ஆனா அதெல்லாம் எதுவுமே பண்ணாம திமுக காரங்களுடைய ஸ்கூல்ல இதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் இருக்கு, எல்லா ஸ்கூல்லையும் எல்லா லாங்குவேஜும் தான் இருக்கு. Language is a medium of connection, அவ்வளவுதான். கம்யூனிகேஷனுக்காக மட்டும்தான் வச்சிருக்கோம். எந்த ஸ்கூல்லையாவது இவங்க தமிழ் வந்து கத்துக் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க, எனக்கு தமிழ் படிக்க விருப்பம், ஆனா தமிழை வந்து அவங்க பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க, இல்ல நடத்தக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாணவன் மாணவி இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்களா? இல்ல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷும் தமிழும் அடிப்படை லாங்குவேஜா நம்ம கத்துக் கொடுத்துட்டு தான் இருக்கோம். இதை வந்து ஏன் கம்பல்சரியா வைக்கல, ஏன் வந்து இது இருக்கு அது இருக்குன்னு யாருமே கேட்கவே இல்லையே இன்னைக்கு வரைக்குமே. தமிழும் இங்கிலீஷும் எல்லா இடத்துலயும் இருக்கு. ஹிந்தி வேணும்னா மூன்றாவது மொழியா எடுத்துக்கலாம், அது சிபிஎஸ்சிலையும் இங்க கேந்திர வித்யாலயம் அவங்கவுங்க இஷ்டப்படி நடக்குது. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாற்பத்தி ஒன்பது கேந்திர வித்யாலயால ஒரே ஒரு தமிழ் டீச்சர் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம நூறு ஹிந்தி டீச்சர்ஸ் இருக்காங்க, ஐம்பத்தி ஒன்பது சான்ஸ்கிரிட் டீச்சர்ஸ் இருக்காங்க. ஒன்றிய அரசு அவங்களுடைய ஸ்கூல்ஸ் ஆகிய ரெப்ரஸன்டேஷன் இருக்கக்கூடிய இங்கேயே ஒரு தமிழ் டீச்சர் வைக்கல. நீங்க மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு என்ன சொல்றீங்க? தமிழ் கொண்டு வருவோம், இங்கிலீஷும் கண்டிப்பா இருக்கும், அது இல்லாம தேர்ட் லாங்குவேஜ் ஒன்று கத்துக்கோங்கன்னு சொல்றீங்க. நாற்பது பிள்ளைகள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கிளாஸ்ல இந்தியன் ஸ்டேட் லாங்குவேஜ் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸ் வந்து ஒரு பத்து பேர் எனக்கு அது வேணும் இது வேணும்னு சூஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. எனக்கு ஜெர்மனி கத்துக்கணும், என் ஃப்ரெண்டுக்கு ரஷ்யா கத்துக்கணும், இன்னொரு ஸ்பானிஷ் கத்துக்கணும், இத்தனை கத்துக்கணும்னு சொல்லிட்டு நாற்பது பேர் நாற்பது வகையான லாங்குவேஜ் சூஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க நாற்பது டீச்சர் ஒரு ஸ்கூலுக்கு முதல்ல அலர்ட் பண்ணுவீங்களா? அப்ப தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஸ்கூல்லாம் என்ன ஆகும்? இத்தனைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட்டையும் கம்பேர் பண்ணீங்கன்னா number of schools, number of hospital, primary health care and education centre வந்து தமிழ்நாட்டில் தான் அதிகம். அத்தனை டீச்சர்ஸ்க்கு பணம் கொடுக்கறதுக்கு முதல்ல ஒன்றிய அரசு கிட்ட காசு இருக்கா? இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அப்ப இத்தனை நாள் ஏன் வந்து எங்களுக்கு காசு கொடுக்காம எல்லாத்தையும் இழுவையில வந்து நிறுத்தி வச்சிருக்கீங்க? அப்போ தமிழ்நாட்டு மக்கள் மேல உங்களுக்கு இருக்கக்கூடிய வஞ்சகத்தை தான் அது காட்டுது. முதல்ல எங்களுக்கு உங்க அடிப்படையான கட்டமைப்பே இல்லை. உங்களோட தெளிவான சிந்தனை ஹிந்தி மூலியமா சமஸ்கிருதத்தை மறுபடியும் உள்ள கொண்டு வரதுதான். தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு அறுபது கோடி எழுபது கோடி ஒதுக்குறீங்க. ஆனா புழக்கத்திலே இல்லாத தெய்வ மொழின்னு சொல்லக்கூடிய சமஸ்கிருதத்துக்கு ஆறுநூறு கோடி ரெண்டாயிரத்தி இருபதுலேயே ஒதுக்கி இருக்கீங்க. ஃபெங்கல் புயல் வரும்போது வந்து நம்ம முதலமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரம் கோடி வேணும்னு கேட்டாங்க, கொடுத்ததே வந்து தொள்ளாயிரத்தி நாற்பது கோடி தான் கொடுத்தீங்க. அப்படின்றப்போ புழக்கத்துல இல்லாத மொழிக்கு அறுநூறு கோடி, மக்கள் இங்க செத்து கிடக்குறாங்க. அறுபத்தொன்பது கோடி லைக் அந்த மக்கள் வந்து இங்க பாதிக்கப்பட்டப்போ அவங்களுக்கான காசு கொடுக்க ஒன்றிய அரசு கிட்ட காசு இல்லை. அப்போ உங்களுக்கு என்ன வேணும்? தமிழ்நாடு வேணாம், தமிழ் மக்கள் வேணாம், ஓட்டு மட்டும் வேணும், பாஜக இங்க வரணும். மற்றபடி கல்வியை பத்தியோ சுகாதாரத்தை பத்தியோ அடிப்படை கட்டமைப்பை பத்தியோ பாஜகக்கு கவலை இல்லை அப்படின்றது இந்த ஒட்டுமொத்த நரேஷனும் வந்து நமக்கு எடுத்துக்காட்டுது.
அப்போ ஒரு இண்டிவிஜுவல் அட்டாக் பாலிடிக்ஸை செஞ்சு அதை ஒரு விளம்பரம் பண்ணணும்னு தான் அவங்க நினைக்கிறாங்க.
நிச்சயமா negative polit I mean negative politics தான் வந்து இவங்களோட ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும்.
ம்
ஏன்னா அவர் வர்ற வரைக்கும் பாஜகன்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டுல இருக்கிறதே பல பேருக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு நெகட்டிவா பேசுறது, பொய் சொல்றது, பொருளை பேசுறது, யாரையாவது மாட்டி கொடுக்கறது, இல்லாத இருக்கிறதா சொல்லி இன்னைக்கு பாஜக அப்படின்றது லைம் லைட்ல இருக்கிறதுக்கு காரணம் annamali அவர்கள் தான்.
ம் அவர் வந்து இப்போ அவர் உரிமையில உதயநிதியை வந்து உரிமையில பேசிட்டாருன்னு திமுகவினர் வந்து கோபமா இருக்கிறாங்க. என்னங்க இப்படி ஒரு தரங்கட்ட அரசியலா இருக்கு அப்படின்னு விமர்சனம் வைக்கிறாங்க. ஆனா உதயநிதிக்கு பிரதமரை வந்து இருபத்தொன்பது பைசான்னு சொன்னாங்களே இவங்க, பாஜக தலைவர்களை வந்து விமர்சிச்சு தானே திமுகவினர் பேசுறாங்க, அப்ப அந்த இது என்னாச்சு அப்படிங்கிற அந்த மாற்று கருத்தை வந்து வைக்கிறாரு அவர்.
ஆமா, நம்மளோட மதிப்புக்குரிய நரேந்திர modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு இருபத்தி ஒன்பது பைசா தான் கொடுத்தாங்க. இருபத்தி ஒன்பது பைசா கொடுத்த புண்ணியமானன்னு தான் அவர் சொல்ல முடியும். வேற எப்படி சொல்ல முடியும்? நான் ஒரு ரூபா கொடுத்துருக்கேன், நீ பதில் எனக்கு இருபத்தி ஒன்பது பைசா கொடுக்குற. தேசிய பேரிடர் அறிவிக்க சொல்லும் போது அதுல கொடுக்கல. ஆஹ் எல்லா மாநிலங்களுக்கும் என்ன காசு கொடுக்கணுமோ அந்த காசு தான் கொடுத்துருக்கு. தேசிய பேரிடர் அறிவிச்சு அந்த காசு கூட எங்களுக்கு கொடுக்கல. சரி, எங்களுக்கு தான் இந்த நிலைமைன்னு பார்த்தா பக்கத்து மாநிலமான கேரளாக்கும் நிலச்சரிவுல எப்பேற்பட்ட ப்ராப்ளம் நடந்துன்னு தெரியும், அவங்களுக்கும் நீ காசு கொடுக்கல.
ஆமா.
அப்ப சவுத் இந்தியன் ஸ்டேட்னாலே உனக்கு தக்காளி தொக்கா இருக்கு. அப்போ இருபத்தொன்பது பைசா கொடுத்த மதிப்புக்குரிய பாரத பிரதமரை வந்து நாங்க இருபத்தொன்பது பைசா modi தான் கூப்பிடுவோம், வேற எப்படி கூப்பிடுவோம்? செஞ்சதை தானே சொல்லி காட்ட முடியும், இல்லாததை சொல்லலையே.
ம்.
இல்ல, அதுக்கு பதிலாக தான் நான் உதயநிதியை உரிமையில பேசுவேங்கிறார் அவர்.
அது உங்களுடைய தரம்னு சொல்லிட்டு நாங்க ஒதுங்கி போயிருவோம், அவ்வளவுதான். நீங்க ஒரு சீரியஸான மேட்டர் கிடையாது,
ம் ம் நீங்க மக்களுக்கான பிரச்சனையை நோக்கி போறோமே ஒழிய நாங்க இண்டிவிஜுவல் அட்டாக்கு பலியாக மாட்டோம் அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்கிறீங்க.
நிச்சயமா இல்லை.
இல்லை, இப்போ அவர் வந்து நாளைக்கு நான் மவுண்ட் ரோடுக்கு வர தயார், எந்த இடம்னு சொல்லுங்க அப்படிங்கிறாரு. திமுக காரங்க நீங்க எத்தனை பேர் வேணாலும் போய்க்கோங்க, உங்க திமுக காரங்க படையவே அழைச்சிட்டு வாங்க, நான் ஒரு ஆளா வந்து மவுண்ட் ரோட்ல நிக்கிறேன், எந்த இடம்னு சொல்றாருங்களே கேட்டிருக்காரு.
இத்தனை நாள் அண்ணாமலை அவர்கள் கோமால இருந்திருப்பார் போல இருக்கு. மக்கள் பிரச்சனை எத்தனையோ வந்து நின்னுச்சு, நதிநீர் இணைப்புல ஆரம்பிச்சு எக்கச்சக்க பிரச்சனை உருண்டு ஓடிட்டு இருந்துச்சு எல்லா இடத்துலயும். அப்பெல்லாம் ஒரு விஷயத்துக்கு கூட அண்ணாமலை மக்கள் பிரச்சனைக்காக நடு ரோட்ல வரலையே. இப்போ modi அவர்கள் கிட்ட சிம்பத்தி கிரியேட் பண்ணி ஏதாவது சிஎம் சீட்டு பிஎம் சீட்டுன்னு ஏதாவது வாங்குறதுக்காக அதை ட்ரை பண்றாரா என்னன்னு தெரியல. பப்ளிசிட்டி ஸ்டண்ட் பண்றாரு, அவ்வளவுதான். மத்தபடி இதை சீரியஸா எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம். நாளைக்கு மவுண்ட் ரோட்ல எதுவும் ஒரு ஒரு கூட்டத்தை காமிக்கணும்னு ஆசைப்படுறாரா? நாளைக்கு மவுண்ட் ரோட்டுக்கு வாங்க அப்படின்னு ஒரு தேதி குறிச்சிருக்கிறாரு. திமுகவினர் யார் வேணாலும் வாங்க, நான் சிங்கிளா நிக்கிறேங்கிறாரே, எதுவும்
ஹேஷ்டேக் பப்ளிசிட்டி பரிதாபங்கள், அதோட ஒரு சாப்டர் முடிஞ்சது,
அவ்வளவுதான். ம் ம் மவுண்ட் ரோடு பரிதாபங்கள் மாதிரி ஆகிப்போச்சு. ம்
அவ்வளவுதான். அவர் வந்து சோசியல் மீடியாலையும் தன்னைத்தானே வந்து ஹீரோயிக்கா காட்டுறதுக்காகவும் நெகட்டிவ் பப்ளிசிட்டி கிரியேட் பண்றது அவரோட ஸ்ட்ராட்டஜி. அவருக்கான மதிப்பு அவர் இவ்வளவுதான் அவரை காட்டிக்கிறார், வேற ஒண்ணும் இல்லை.
ம் ம். இப்ப இந்த அரசியல் இருக்கு இல்லையா, இப்ப இந்த மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறது, இந்தியை எதிர்க்கிறதுன்னு, இப்ப தமிழ்நாட்டு மக்கள் வந்து பாஜக செய்யற பிரச்சாரம் வந்து அவங்கெல்லாம் இந்தி படிக்கல படிக்கலன்னு படிச்சிடுறாங்க, உங்களை படிக்க விடாம அடுத்த கட்டத்துக்கு நகர விடாம தடுத்துட்டாங்க அப்படிங்கிற இந்த பரப்புரையை அண்ணாமலை என்ன பொதுவாக bjp யினர் வந்து இப்போ விவாதங்களை பேசும்போதெல்லாம் கேட்டிருப்பீங்க, இந்த ஒரு வாதத்தை அள்ளி தெளிக்கிறாங்களே, இதை எப்படி பார்ப்பீங்க மக்கள்கிட்ட அப்படி சொல்றப்ப?
இப்படி ஹிந்தி முக்கியம், ஹிந்தி வந்து நம்மளுடைய ஹமாரா நேஷனல் லாங்குவேஜ் ஹே அப்படின்றாங்க. அது நேஷனல் லாங்குவேஜ் இல்லைங்க, அஃபிஷியல் லாங்குவேஜ் தான். அதுக்கு வந்து கொடை பிடிச்சிட்டு வந்து நிற்கிற நீங்க முதல்ல நீங்க சரளமா ஹிந்தியில பேசுவீங்களா? இல்ல ஹிந்தியில உங்களுக்கு எழுத தெரியுமா? ஹிந்தி வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ற நீங்களே ஹிந்தி படிக்கல. ஏன்னா ஹிந்தியை படிச்சா குண்டாஞ்சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுற மாதிரி நீங்க இந்தியாக்குள்ளதான் சுத்தணும். அவன் ஏஐ ரொபாட்டிக்ஸ்ன்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம் போயிட்டான். அடுத்து நம்ம என்ன படிச்சு நெக்ஸ்ட் லெவல் போகணும்னு யோசிக்கிறத விட்டுட்டு நம்ம இந்த நேஷனல் லாங்குவேஜ் ஃபைட்ல ஹிந்தி வேணுமா வேணாமான்ற சண்டையிலே உட்காந்துட்டு இருக்கோம். தமிழ்நாடு இது எதுக்குமே வராம நாங்க தனியா வந்து ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கையை வச்சுக்கிட்டே உலகம் ஃபுல்லா தமிழர்கள் மட்டும்தான் ஆள்றாங்க. இருமொழி கொள்கையை வச்சுக்கிட்டே எவ்வளவு ஆள்றோம் அப்படின்னா அப்ப அடுத்து எங்க பசங்களுக்கு வந்து என்ன சொல்லி கொடுத்தா இன்னும் பெட்டரா போவாங்க, சயின்ஸ் எப்படி பெட்டரா பண்றது, மேக்ஸ் எப்படி பெட்டரா பண்றதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த அரசு நிறைய விஷயம் பண்ணிருக்கு. இன்னும் சொல்ல போனா இப்போ நமக்கு இந்த ரெண்டாயிரம் கோடி வரல, இருந்தாலும் வந்து மாநில நிதியில இருந்து நாங்க இவ்வளவு விஷயம் நடத்திட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. இவங்க லாங்குவேஜ் ப்ராப்ளம்ல ஸ்டக்காகி நிக்கிறாங்களே தவிர்த்து அது தவிர்த்து நிறைய உன்னதமான விஷயம் வந்து நம்ம பள்ளிக்கல்வித்துறையில நடந்துட்டு இருக்கு. நிறைய பேருக்கு அது தெரியவே தெரியாது. இன்னைக்கு வந்து ஒரு கையில ஒரு வெள்ளை பேப்பர் வச்சுட்டு இது என்ன ரிப்போர்ட் தெரியுமா, இதுல என்ன இருக்கு தெரியுமான்னு குடுகுடுப்புக்கார மாதிரி வந்து அண்ணாமலை பேசிட்டு இருக்காரு. ஏசூர் ரிப்போர்ட்டே வந்து ஒரு டுபாகூர் ரிப்போர்ட். ஒரு என்ஜிஓவும் ஒன்றிய அரசும் ஒன்னா சேர்ந்து குறிப்பிட்ட, அதாவது நல்ல லெவல் ஆஃப் ஃப்ரேஷர் ஸ்ட்ராட்டஜி கூட கிடையாது. இன்னைக்கு நம்ம மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சவால் விடுறாரு, எங்களுடைய டீம் வச்சு அசஸ்மெண்ட் வச்சு ஸ்டேட் லெவல்ல நாங்க பத்து லட்சம் குழந்தைங்களை வச்சு இதே விஷயத்த நாங்க பண்ணி காட்டுறோம், அதோட ரிப்போர்ட்டை நாங்க உங்களுக்கு குறிப்பிடுறோம். குறிப்பிட்ட ஒரு மாவட்டத்துல ஒரே ஒரு ஸ்கூலை மட்டுமே வந்து நீங்க எடுத்துட்டு அதை கணக்கு காட்டுறது எப்படி வந்து சரியாகும்? அவர் கேட்கிறாரு, மூணாவது படிக்கிற குழந்தை ஒரு பேராகிராஃப் தமிழ்ல படிக்கலையா, அதனால தமிழ்நாட்டுல கல்வி சூழல் நல்லா இல்லைன்னு சொல்றாரு.
நீங்களும் நானும் அஞ்சாவது ஆறாவது படிக்கும் போதே தமிழ் வந்து பேராகிராஃப் ஒழுங்கா படிச்சிருக்கோமா? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே தெரியும். சின்ன குழந்தைங்க படிப்படியா தான் கத்துப்பாங்க. ஒரு எட்டாவது பத்தாவது வரும்போது அவங்களால சரளமா படிக்கும். இன்னும் சொல்ல போனா நிறைய பேருக்கு தமிழ் சரளமா படிக்க வராது. இங்கிலீஷ்ல நிறைய கிராமட்டிக்கல் எல்லாம் கொடுப்பாங்க. ஸ்கூலுன்றதே வந்து பசங்க படிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட விஷயம். நீங்க அந்த இடத்துல வந்து இந்த என்இபி என்ன சொல்லுது, ஃபைவ் பிளஸ் த்ரீ பிளஸ் த்ரீன்ற மாதிரி கொண்டு வருது. அங்கேயே உன்னை ஃபெயில் ஆக்கி ஃபெயில் ஆக்கி ஃபெயில் ஆக்கி நீ பெஸ்ட்டா இருந்தா மட்டும் தான் உன்னை வெளில கொண்டு வரேன்னு சொல்லி அங்கேயே வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தி கொடுக்குது. இதனால இதை நம்ம வேண்டாம் அப்படின்னு சொல்றோம். இப்போ பள்ளிக்கல்வித்துறையில பாத்தீங்கன்னா எக்கச்சக்க திட்டம் இருக்கு. எண்ணும் எழுத்தும் முன்னு ஒரு திட்டம் கொண்டு வரும்போது அவ்வளோ பேர் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. அதுல வந்து என்ன பண்ணாங்கன்னா முதல்ல டீச்சர்ஸ் ட்ரெயின் பண்ணாங்க, டீச்சர்ஸ் வச்சு ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரெயின் பண்ணாங்க. எதுக்கு ட்ரெயின் பண்றீங்கன்னு கேட்டா எழுத்தையும் வார்த்தையையும் சரியா வந்து குழந்தைங்களுக்கு புரியுற மாதிரி கத்துக் கொடுக்கணும்.
ம்
ஒன்றரை வருஷம் கோவிட் பீரியட்ல லெட்டர்ஸும் தெரியாது, வேர்ட்ஸும் தெரியாது. அதை டைம் எடுத்து ஒரு வருஷம் ஆனாலும் கத்துக் கொடுப்போம்னு சொல்லிட்டு எண்ணும் எழுத்தும்னு ஒரு அற்புதமான திட்டம் கொண்டு வந்தாங்க.
ம்
ஆனா அப்ப அவ்வளவு கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாங்க, பேராகிராஃப் படிக்க தெரியலன்னு சொன்னாங்க. இந்த விஷயத்தை அப்பவே நோட்டீஸ் பண்ணி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் எடுத்ததுனால இன்னைக்கு நம்ம பெட்டர்மெண்ட் ஆயிருக்கும். இப்ப எண்ணும் எழுத்தும் இருக்கு, வாசிப்பு இயக்கம் இருக்கு, திறன் வகுப்பறை இருக்கு, ஆங்கில மொழி ஆய்வகம் இருக்கு, எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி, இந்த மாதிரி எக்கச்சக்க திட்டங்கள். பள்ளிக்கல்வித்துறையில மட்டும் சும்மா நீங்க எப்படி எடுத்து வெப்சைட்ல போட்டு பார்த்தாலே அறுபதுல இருந்து நூறு திட்டம் அப்பார்ட் ஃப்ரம் அகாடமிக்ஸ் நம்ம வச்சிருக்கோம். அதாவது Tamil, English, maths, science, social தவிர்த்து குழந்தைங்களுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட், அவங்களுடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் என்ன பண்ணுமோ அவங்களுடைய ஸ்டாண்டர்ட்ஸ் அண்ட் லெவலுக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைதியா நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கு. இதோடைய வெளிப்பாடு அப்படின்றது இப்ப தெரியாது. இன்னைக்கு அஞ்சாவது படிக்கிற குழந்தை இன்னில இருந்து பத்து வருஷம் கழிச்சு அவ இன்னைக்கு நான் நல்லா பேசுற திறமை இருக்கிறதுனால தான் அடுத்தடுத்த லெவலுக்கு வந்தேன். ஒருத்தர் நல்லா பாடுற திறமை இருக்கலாம், சில பேர் கவிதை எழுதுற திறமை இருக்கலாம், பெரிய தலைவர்கள் ஆகுறதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு அடிப்படையா இருக்கலாம். அரசு பள்ளியில படிக்கக்கூடிய பெரும்பாலான குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா அப்பா அம்மா கை நாட்டா இருப்பாங்க, படிக்காதவங்களா இருப்பாங்க, அஞ்சாவது பத்தாவது நிறுத்திருப்பாங்க. அவங்களுக்கு ட்ரெயின் பண்றதுக்கும் இல்லை, வசதியும் இல்லைன்றதுனால தான் அரசு பள்ளியில வந்து சேர்க்கிறாங்க. கல்வியுடன் சேர்ந்து இங்க ஸ்கில் டெவலப்மெண்ட் நடக்கிறதுனால தான் நம்ம பசங்க அமைதியா. இப்போ கலை திருவிழான்னு ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. கலை திருவிழால செலக்ட் ஆனவங்க எல்லாருமே ஃபாரின் ட்ரிப் போயிட்டு வந்தாங்க. இது நிறைய நியூஸ் சேனல்ஸ்க்கு கூட தெரியாது.
ம் ம் ம்
அமைதியா ஒரு ரெவல்யூஷன் வந்து ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல நம்ம மாண்பு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரின் கீழே நம்ம சிஎம் உடைய கண்காணிப்புல இவ்வளவு பெரிய விஷயம் நடக்குது. ஆனா அது எதுவுமே வெளில தெரியாம சும்மா ஆனா ஊனா ஒரு வெள்ளை பேப்பர் தூக்கிட்டு வந்து சத்தம் போட்டு கத்தி இதை பாத்தீங்களா குஜராத் அப்படி இருக்கு, யூபி இப்படி இருக்குன்றாங்க. நமக்கு கொடுக்க வேண்டிய இந்த ரெண்டாயிரம் கோடி நிதியை குஜராத்துக்கும் யூபிக்கும் பிரிச்சு கொடுத்துட்டாங்க.
ஆமா,
நமக்கு அடிப்படையா கொடுக்க வேண்டிய நிதியை அவங்களுக்கு அது எக்ஸ்ட்ரா, நமக்கு அடிப்படையா கிடைக்க வேண்டியது நீ இந்த பிஎம்சியை ஒத்துக்கிட்டா மட்டும்தான் உனக்கு ஸ்கூல் எஜுகேஷன் ஃபண்டை தருவேன்னு சொல்றது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். பிஎம்சிக்கும் இந்த ஸ்கூல் எஜுகேஷன் ஃபண்டுக்கும் சம்பந்தமே கிடையாது. எல்லா வருடமும் வந்து நமக்கு ஹெல்த்துக்காக
எல்லா மாநிலமும் ஒத்துக்குச்சு, தமிழ்நாடு மட்டும் எப்பவுமே இந்த பிரச்சனை பண்ணுதுன்னு சொல்றாங்களே.
ஒத்துக்கிட்ட மாநிலங்களோட நிலைமை இன்னைக்கு என்னன்னா அவங்க அவங்க தாய்மொழியை இழந்துட்டு அகதி மாறி ஹிந்தியை பிடிச்சு இங்கிலீஷை பிடிச்சு தொங்கிட்டு இருக்காங்க. பல நூறு வருஷமாயும் தமிழ்நாட்டுல தமிழ் நிக்குது. எவ்வளவோ மொழி கலப்படம் நடந்திருந்தாலும் இன்னைக்கும் தமிழ் பேசும் வழக்குல எழுத்தும் வழக்குல இருக்கு. ஆனா மற்ற மொழிகள் அப்படி இல்லையே.
ம்
ராஜஸ்தான்ல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல எழுபது எண்பது பர்சன்ட் ராஜஸ்தானி பேசிட்டு இருந்தவங்க இன்னைக்கு வெறும் இருபது முப்பது பர்சன்ட் தான் பேசக்கூடிய நிலைமை ஆயிடுச்சு. ஐம்பது வருஷத்துல எவ்வளவு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன். இந்த ஆர்எஸ்எஸ் அஜெண்டா என்னன்னு பாத்தீங்கன்னா எனக்கு இப்போ ஸ்டெப் கொண்டு வரேன்னா ஒரு வருஷம் பத்து வருஷத்துல எனக்கு ரிசல்ட் வரணும்னு அவசியம் இல்லை. அவங்க ஐம்பது வருஷம் நூறு வருஷம் வந்து கொண்டு வராங்க. நேஷனல் எஜுகேஷன் பாலிசி ஏன் நம்ம ஒத்துக்க மாட்டேன்றோம் அப்படின்னா நம்மளுடைய லேண்டுக்கான லீடர்ஸோ, லேண்டுக்கான ஹிஸ்டரியோ, லேண்டுக்கான லாங்குவேஜோ நம்மளை விட்டு கைவிட்டு போறதுக்கான எல்லா முயற்சியும் ஈடுபடுறாங்க. ஸோ அவங்களுக்கு ரிசல்ட் அடுத்த பத்து வருஷத்துல வேணாம், ஐம்பது வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, நூறு வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமா நம்ம யாருன்ற ஐடென்டிட்டியை குழந்தைங்கள்ல இருந்து அழிக்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி. நம்ம நீட்டையே வர முடியா வரவிடாத அளவுக்கு தடுக்கிற கும்பல் நம்ம எப்படி என்இபியை வந்து ஒத்துப்போம்?
ம்.
எங்க மொழிக்கும் எங்க ஐடென்டிட்டிக்கும் எங்க குழந்தையோட ஃபியூச்சர் மூலியமாவே நீங்க மார்க் கொண்டு வருவீங்க.
ஓ, தமிழர்களுடைய தனித்துவத்தை அளிக்கக்கூடியதான் புதிய கல்விக் கொள்கைன்னு பாக்குறீங்க.
நிச்சயமா அவங்க வந்து எல்லாமே வந்து ஆப்ஷன் லாங்குவேஜை கொண்டு வராங்க. இங்கிலீஷ் வந்து மேண்டேட்டரி, நீ ஹிந்தி கத்துக்கோமா, ஆப்ஷனா வந்து நீ வேற ஏதாவது லாங்குவேஜ் கத்துக்கோ, தமிழும் ஒன் அமாங் the லாங்குவேஜா கொண்டு வந்துட்டீங்கன்னா ஆப்வியஸ்லி நம்ம தமிழ் தானே பேசுறோம், எக்ஸ்ட்ரா ஒரு லாங்குவேஜ் கத்துக்கூடாதான்னு இந்த மாதிரி யோசிச்சாங்கன்னா என்ன ஆகும்? ஆனா அதனால ஏதாவது யூஸ் இருக்கான்னு கேட்டா நீங்க கேட்ட கொஸ்டின் தான். மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்ட ஸ்டேட் ஆனா ஊனா ரிப்போர்ட் எடுத்துக்கிட்டு வராருல மிஸ்டர் ஐபிஎஸ் அண்ணாமலை, முடிஞ்சா மும்மொழி கொள்கை ஸ்டேட் ஏத்துக்கிட்ட ஸ்டேட்டோட பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு என்ன? We are ready to challenge. தமிழ்நாட்டோட பர்ஃபார்மன்ஸை any three three language accept ஸ்டேட்டோட compare பண்ணி பாருங்க. ஒரே ஒரு ஸ்டேட் எங்களை விட பெட்டரா பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னு காட்ட சொல்லுங்க, அவங்க என்ன சொன்னாலும் நம்ம கேட்கலாம். ஆனா அப்படி இல்லையே, எல்லா வகையிலையும் நம்ம கிட்ட கூடிய இருமொழி கொள்கையை வச்சுக்கிட்டு, இவ்வளோ நெருக்கடிகளை வச்சுக்கிட்டு, நிதி பற்றாக்குறை வச்சுக்கிட்டு இன்னைக்கும் எந்த செக்டர் எடுத்தாலும் டாப் ஃபைவ்ல தமிழ்நாடு இருக்கு. How's it possible? So அதெல்லாம் இங்கேயும் இங்கேயும் தான் இருக்கு, வெறும் பேச்சுல இல்லை. ஆனா அவங்க வெறும் பேச்சுல மட்டும்தான் எல்லாத்தையுமே காட்டிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா மும்மொழி கொள்கை, புதிய கல்விக் கொள்கை என்ற இவர்கள் கொண்டு வருகின்ற திட்டம் மாணவர் மேம்பாட்டு திட்டமா அல்லது தமிழினத்தினை அழிக்கிற தமிழர்களுடைய தனித்துவத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்குகின்ற ஒரு வஞ்சக சதி திட்டமா அப்படிங்கிறத ஆதாரங்களுடன் தரவுகளுடன் பேசியிருக்கீங்க. இங்கு திட்டமிட்டு இங்கு திராவிட இயக்கம் உருவாக்கிய கட்டுமானத்தை அழிப்பதற்காக இவர்கள் செயல்படுகிறார்கள். அதை மடைமாற்றுவதற்காக ஒருமையில பேசுறது, தனி மனித தாக்குதல்னு டைவர்ட் பண்றாங்கன்னு போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவா அரசினுடைய கொள்கையாகவும் தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை என்ன என்பதையும் ரொம்ப விரிவா எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.